ஒரு மண்ணுரிமை போராளி, ஒரு சமூக போராளியை சாதிய போராளியை ஆக்கியதுதான் இந்த அரசினுடைய சாதனை. அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் எங்களுடைய தேவர் சமூகத்தை பொறுத்தளவு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நண்பர். எங்களுடைய சமூகத்திற்கு அவர் தனிப்பட்ட முறையில் எந்த தீங்கும் விளைவித்தது கிடையாது. ஆனால் அவர் பெயரை சொல்லிக்கொண்டு யாராவது எங்களுக்கு எதிராக ஏதாவது செய்தால் அதற்கு அவர் எப்படி பொறுப்பாக முடியும்? ஆகலால் அவரை இன்று வரை நாங்கள் நேசிக்கிறோம். உண்மையிலேயே சொல்கிறேன், அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் பொறுத்தளவு சகோதரி சந்தனப்பிரியா அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்றால் எங்களுடைய நேதாஜி சுபாஷ் சேனை அமைப்பானது அவருடைய வெற்றிக்காக பாடுபடும். இதே வேளையில் இது தொடர்ந்து இந்த அரசாங்கம் இந்த விழாவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இதற்கு நிறைய தேவர் சமூக பிரமுகர்கள் வருகை தர
தமிழ் தேசிய புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எங்களுடைய அன்பு சகோதரர்
சேர்ந்த அத்தனை பேர் வந்து இவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்கு தயாராகி இருக்கிறோம். எங்களுக்காக பல வகைகளே உதவி செய்ய எனக்கு நெருங்கிய நண்பரும் கூட, நான் இவருக்காக வழக்குகளை கூட நடத்தி இருக்கிறேன். இது யாருக்கும் தெரியாது. அப்பொழுது என்னை அன்பு தம்பி என்று சொல்லிதான் என்னை அழைப்பார்.
தலைவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுமக்கள் நம்முடைய உறவுகள் அமைதி காக்கவும்.
அதே போல இந்த குடும்பத்தில் இருக்கவருக்கும் நான் நிறைய வழக்குகளை நடத்தி இருக்கிறேன். அவர்களையும் எனக்கு நல்ல முறையிலே தெரியும். எங்களுடைய சமூகம் இவருடைய வீர வணக்க நாளிலே வந்து வீர வணக்கம் செலுத்துவதற்கு தயாராகி இருக்கிறது. ஆனால் காவல்துறையினர் சொல்கிறார்கள், நீங்கள் அங்கு செல்லக்கூடாது, உங்களுக்கு
தமிழ் புலிகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய எங்களது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களோடு மற்ற மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள்
உங்களுக்கு ஆபத்து வரும், உங்களுக்கு அச்சுறுத்தல் வரும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். உங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பார்கள் என்று சொல்கிறார்கள்.
சரவணன் தாஸ் போன்றவர்கள் இப்பொழுது நமது அண்ணன் தமிழ் தேசிய போராளி பசுபதி பாண்டியன் அவர்களுடைய நினைவிடத்திலே மரியாதை செலுத்த வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நான் சொன்னதெல்லாம் நான் யாரையும் நம்பி செல்லவில்லை. என்னுடைய தேவேந்திர குல சகோதரர்களை நம்பிதான் அங்கு செல்கிறேன். அவர்கள் என்னை பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நான் கிளம்பி வந்திருக்கிறேன். என்னை பொறுத்தளவு தேவேந்திர குல சமூகமானது நம்பியர்களை கை நம்பியவர்களை கைவிட்டதாக சரித்திரமே கிடையாது. அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் வழியில் என்றும் சொல்லிக் கொள்கிறேன். அவருக்கு எங்களுடைய வீர வணக்கத்தை தேவர் சமூகத்தின் சார்பாக செலுத்திக் கொள்கிறோம். நன்றி.
தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இந்த இரு சமூகங்கள் ஒற்றுமையாக செயல்படணும் அப்படின்னு உங்களை போன்ற நபர்கள், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை போன்ற நபர்கள்லாம் தொடர்ந்து முன்னெடுத்துட்டு வராங்க. ஒரு சிலர் வந்து தன்னோட சுயநலத்துக்காண்டி இந்த சமூகத்தை பிரிவினைப்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அது எல்லாம் சுய லாபத்துக்காக செய்கிறார்கள். அதாவது படித்தவர்கள், பெரிய பெரிய தலைவர் எத்தனையோ பேர் தேவர் சமூகத்தில் இருக்கிறார். அவர்கள் யாரும் ஜாதி அரசியல் பற்றி பேசவில்லை. இந்த இரு சமூகமும் இணக்கமாக இருந்த சமூகம் தான், பெரிய அளவில் இணக்கமாக இருந்த சமூகம். அன்றைய காலகட்டத்திலேயே அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள் எந்த அளவிற்கு தேவர் சமூகத்துடன் உறவோடு இருந்தார், நட்போடு இருந்தார் என்பது எனக்கு தெரியும், எனக்கு தனிப்பட்ட முறையிலே தெரியும். அதனால் தான் நான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். ஆனால் இன்று சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, சமூக வலைத்தளக்கத்தில் வலைத்தளங்களில் ஒரு அவதூறான வீடியோ போடுவது, சாதி ரீதியான பதிவுகளை பதிவு செய்வது, இளைஞர்களை சூடேற்றுவது என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாய வலையில் இரு சமூகத்தவரும் விழுந்து விடக்கூடாது. என்றுமே நமக்கு பசுபதி பாண்டியன் மட்டுமல்ல, இந்த சமூகமே நட்பு சமூகம்தான்.
தமிழ் புலிகளினுடைய இனமான தலைவர் அன்பு சகோதரர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை நேசிக்கின்ற அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்கள், நாகை திருவள்ளுவன் அவர்கள்.
இந்த இரு சமூகமும் இணைந்தால் இந்த இரு சமூகம் இணைந்தால் ஆட்சியை யார் வருவது என்று நிர்ணயிப்பது இந்த இரு சமூகமாகத்தான் இருக்கும்.